கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் நவம்பர் 9ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் திருநாள். திருவோண நட்சத்திரம், மகர ராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதில் ரொம்ப முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரங்கிறது இன்று காலை 11:46 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஒரு 11, 11:30 மேக்ஸிமம் 11:50 12 மணிக்கு அப்புறம் எல்லாமே மாறும். மத்தியானத்துக்கு அப்புறம் டோட்டல் பலன்கள் எல்லாருக்குமே எல்லாமே மாறும். அது பாசிட்டிவாக இருக்கிற சான்சஸ் நிறையா இருக்குது. இன்றைய நாள் யாருக்கு 3 ராசிகள் நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் என்ற நட்சத்திரம் விசாகமாக இருக்கிறதுனால Thulam, விருச்சிகம் இந்த 2 ராசி அல்லது லக்னங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். எந்த ராசிகள் கவனத்துக்குரிய ஒரு நிலைமைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Kanni ராசி, கும்ப ராசி. எது ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு கேட்டால் Kadagam, Meenam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அருமையான நாளாக இருக்க போகிறது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நிறைய பேருக்கு வியாபாரம் சிறந்து வழங்கும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட தொழிலையோ இல்லை வியாபாரத்துலேயோ ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கும். பெண்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிகவும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே பெரிய ஒரு சந்தோஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னோம். பாக்யஸ்தானம் சந்திரன். சந்திரன்னா ஒளி கிரகங்களில் சந்திரனும் ஒரு ஒளி கிரகம். சூரியன் கிட்டேருந்து அவர் வந்து வாங்கிட்டு கொடுக்குறாரு. அவர் ஜெராக்ஸ் காப்பியாக இருந்தாலும் அவர் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவார். அப்படி பார்க்குறச்சு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறது, தெய்வ அனுகிரகம் கொடுக்குறது, பல நல்ல காரியங்கள் பல நாளாக நடக்காத சுப காரியங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆவீங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. வேலை ரொம்ப அதிகமான பழு கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீடுங்கிறது Magaram. மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை பண்ணுறதுல பிரச்சனை கிடையாது. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத லோடு அதெல்லாம் கொடுப்பாங்க. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. நிறைய செலவுகளை தடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும் பட்சத்தில் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து பண்ணலாம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான காரியங்களில் வரக்கூடிய தடைகள் எல்லாமே அகலும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விசித்திரமான மனுஷால சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டிஃப்ரெண்ட் பீப்புளை பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் உங்கள் வாழ்க்கை துணை டக்குன்னு கோவப்படுவாங்க, திடீர்னு சந்தோஷப்படுவாங்க, திடீர்னு அன்பாக இருப்பாங்க. மூணும் கலந்த கலவையாக இருக்க போகிறது. அதே மாதிரி நிறைய பேருடைய ஃபேமிலியில் இன்றைய நாள் பயணங்களினால் வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் ஒத்தாசையாக இருப்பாங்க. பெண்கள் ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பீங்க. மிகவும் யோகமான நல்ல நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் கோதண்டராமன் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியான நிறம் வெள்ளை. சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக சாப்பிடணும். உணவை உட்கொள்ளக்கூடிய ஸ்தானங்களில் கவனம் தேவை. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ரெண்டாம் இடத்துல கேது ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னா கேத்துவோட நட்சத்திரத்தில். இந்த மாதிரி இன்டர் கனெக்டிவிட்டி ஏற்படும் பொழுது சாப்பாடு உணவில் ஆக்சுவலாக ஏதோ ஃபுட் பாய்சனிங் மாதிரிலாம் நடக்கிற சான்ஸ் இருக்குது. கவனம் தேவை. இது இனியும் செயல்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்கார். அவர் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுயசாரத்தில். அப்போது உணவு சம்மந்தப்பட்டதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு கடன் வேணும்னா கிடைக்கும். கடனால் அவதி, வீட்டில் தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்கள் இதெல்லாம் நடக்கும். வேலையில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், பட் மேனேஜபிளாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படக்கூடிய நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் தொடர்பு, சந்திரன் சுய சாரத்தில் போகிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண் குழந்தைகள் அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு மன திருப்தி, மன சந்தோஷம், எல்லா விஷயத்துலையுமே சக்ஸஸ் கொடுக்கறது. தெய்வ அனுகிரகம் கூடவே இருக்குன்னா குரு பார்வையுடன் இருக்கிறதுனால எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். இன்னொன்று, இந்த ஒரு நாளில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் வராமல் இருக்கோ அது நடக்கும். இன்ஃபேக்ட் இல்லற வாழ்க்கையில் நிறையா சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். உங்கள் ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். Thulam ராசிய Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சூரியன் விசாக நட்சத்திர சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் குரு காம்பினேஷன் அற்புதமான காம்பினேஷன். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் Thulam ராசி நண்பர்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்கப்படுது. நாலாம் இடத்துல சந்திரன், சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுகளில் கவனமாக இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பயண வரவுகள், திடீர் சந்தோஷங்கள் எல்லாமே நடக்கும். உங்கள் ஹெல்த் மட்டும் கரெக்டாக பார்த்துங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காதீங்க, அவ்வளோதான். உங்களுடைய கோட்பாடுகள், உங்களுடைய கட்டுப்பாடுகள்னு உங்ககிட்ட இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எதெல்லாம் வந்து அங்கீகாரம் கிடைக்கலையோ அதெல்லாம் நடக்கும். மிகவும் யோகமான நல்ல பலன்கள் இன்றைய நாள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் புதன் திக்பலன் பெற்றிருக்கார். விருச்சிகத்துக்கு அற்புதமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாள் புதுசாக கோர்ஸ் படிக்கிறது, புது விஷயத்தை ஆரம்பிக்கிறது, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, இடமாற்றங்கள் கொடுக்கறது, பண பிரச்சனைகள் தீர்வது, மனோதிடம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ரொம்பவுமே யோகமான நல்ல பலன்கள் காத்துருக்கு. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசி லக்னத்திலே இருக்கார். ஆனால் முலா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெண்கள் உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகலாம். சில பேருக்கு திடீர் பயணங்கள், ஆடம்பரமான பயணங்கள், இன்பச் சுற்றுலா இதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. லக்னத்திலே ராசியிலேயே சந்திரன் சுய சாரத்தில் போகிறார். அதனால் பயணங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே கலந்து இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் முழுக்க முழுக்க வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பயணங்கள் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகத்திலையும் நாட்டம் கொடுக்கும். ஏன்னா திரிகோணத்தில் கேது இருக்கிறது, அதோட திரிகோணத்தில் குரு வக்கர கதியில் இருக்கிறது. ஸோ இதெல்லாமே ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கர கதியில் இருக்கிறது. சதய நட்சத்திரத்தில் விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது. இடமாற்றம், தொழில் மாற்றம், பயணங்கள், கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக பணம் தேவைப்படுறது, இதெல்லாம் இருக்கும். சம்டைம்ஸ் மனசு ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நம் வேலைகளை செயல்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனிருத்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இன்றைய நாள் நிறைய பண வரவுகள், திருப்தி, லாபம், சந்தோஷம் எல்லாம் ஒன்று கூடுவது, இந்த மாதிரி ஏராளமான நல்ல விஷயங்கள் நடக்கும். இது அதெல்லாம் கிடையாது, எல்லாமே நல்லது நடக்கும். ஸோ மிகவும் வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆஸ் I explained you, Thulam மற்றும் விருச்சிகம் ரெண்டு பேருக்கும் ரெண்டு லக்னங்கள் அல்ல ரெண்டு ராசிகளில் பெறக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.